ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஸ்ரீ சந்திரசேகர குருச்சரணம். ஸ்ரீ சந்திரசேகர குருச்சரணம். என் சிந்தையில் அனுதினம் வந்து துதி செய்ய வைக்கும் ஸ்ரீ சந்திரசேகர குருச்சரணம். என் சிந்தையில் அனுதினம் வந்து துதி செய்ய வைக்கும் ஸ்ரீ சந்திரசேகர குருச்சரணம். நாள்தோறும் சன்னதி வந்து துதி செய்பவர்க்கெல்லாம், நாள்தோறும் சன்னதி வந்து துதி செய்பவர்க்கெல்லாம் நல்லருள் புரியும் நடமாடும் தெய்வமே. நாள்தோறும் சன்னதி வந்து துதி செய்பவர்க்கெல்லாம் நல்லருள் புரியும் நடமாடும் தெய்வமே. ஸ்ரீ சந்திரசேகர குரு சரணம். என் சிந்தையில் அனுதினம் வந்து துதி செய்ய வைக்கும் ஸ்ரீ சந்திரசேகர குரு சரணம். மட்டை தேங்காயுடன் தரிசனம் காண்போர்க்கு, மட்டை தேங்காயுடன் தரிசனம் காண்போர்க்கு மனக்குறைகள் தீர்த்து மகிழ்ச்சி தருபவரே. மட்டை தேங்காயுடன் தரிசனம் காண்போர்க்கு மனக்குறைகள் தீர்த்து மகிழ்ச்சி தருபவரே. இரு கையால் ஆசீர்வாதம் காண்போர்க்கு எல்லாம், இரு கையால் ஆசீர்வாதம் காண்போர்க்கு எல்லாம் இன்னல்கள் தீர்த்து நல்லருள் புரிபவரே. இரு கையால் ஆசீர்வாதம் காண்போர்க்கு எல்லாம் இன்னல்கள் தீர்த்து நல்லருள் புரிபவரே. ஸ்ரீ சந்திரசேகர குரு சரணம். என் சிந்தையில் அனுதினம் வந்து துதி செய்ய வைக்கும் ஸ்ரீ சந்திரசேகர குரு சரணம். காஞ்சியில் இருந்து கருணை மழை பொழிபவரே, காஞ்சியில் இருந்து கருணை மழை பொழிபவரே, காலமெல்லாம் எங்களை காத்தருள் புரிய வேண்டும். காஞ்சியில் இருந்து கருணை மழை பொழிபவரே, காலமெல்லாம் எங்களை காத்தருள் புரிய வேண்டும் ஸ்ரீ சந்திரசேகர குரு சரணம். என் சிந்தையில் அனுதினம் வந்து துதி செய்ய வைக்கும் ஸ்ரீ சந்திரசேகர குரு சரணம். ஸ்ரீ சந்திரசேகர குரு சரணம். ஸ்ரீ சந்திரசேகர குரு சரணம்.